ஐயோ! ஹாய் புதிய உலகம். ஹாய் உதயகாந்த். வந்தது வந்துட்டீங்க, அந்த லைக்கை போட்டு போங்க. வாப்பா பவீன் தம்பி, குட் மார்னிங், ஹாப்பி சண்டே தம்பி. தம்பி ஒன்றுமே ஸ்பெஷல் இல்லைப்பா, இன்னும் நான் டீ கூட குடிக்காம உட்காந்துருக்கேன். ஆமாம் சங்கர்ஜி, எஸ், ஆமாம், அப்படிதான், கரெக்டாக தான் சொல்கிறீங்க. கார்த்திக் ராஜனா இன்னும் இல்லைப்பா. நீங்கள் டீ காஃபி குடிச்சிங்களா? இன்னும் நான் குடிக்கவே இல்லை. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க.
Hi Karthi. Hi gaming. Hi Rajasekar. நல்லா இருக்கேன். லைக் போட்டதுக்கு thank you so much. Hello, சொல்லுங்கப்பா. சந்தோஷ், ஹாப்பி சண்டே சந்தோஷ். சாப்பிட்டியா சந்தோஷ்? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உனக்கு அங்க? லைக் போடாதவங்க லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi, how are you? நல்லா இருக்கேன். சந்தோஷ், என்ன ஸ்பெஷல் வீட்டில்? ஆக்சுவலி ரூம்லன்னு கேட்கணும்ல, நீ ரூம்ல தானே இருக்க. என்ன ஸ்பெஷல் சொல்லு.